Good Bad Ugly படத்துக்காக நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் தெரிய வெயிட்டிங் பண்ணிட்டுக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்துலேருந்து ஏகப்பட்ட shooting spot videos and photos எல்லாம் ஷேர் ஆச்சு. அதை பார்த்து ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமான ஒரு ஹாப்பியாக ஷேர் பண்ணி விட்டு வராங்க சோஷியல் மீடியாவில். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் கிடச்சிருக்கு. நம்ம ஏகேவோட போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கம்ப்ளீட் ஆகுதாமா. அது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே இருபத்தி ஏழாம் தேதி ரேஸில் கலந்துக்க போறாராமா. இது வந்து ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனது தெரியல, முடியுது தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதில் நம்ம ஏகேவோட போர்ஷனும் பார்த்தீங்கன்னா இப்போ பக்காவாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. கூட நடிச்சிருந்த ஸ்டார் கேஸ்டர் மட்டும் தான் இப்போ பேட்ச் ஒர்க் எடுக்க போறாராமா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். நம்ம ஏகே ரேஸ்க்கே போனாலும் குட் பேட் அக்லி படத்தில் ஏதாச்சும் பேட்ச் ஒர்க்ஸ் இருந்துச்சுன்னா இப்போ நடக்கிற அந்த வார்ம் அப் முடிச்சுட்டு நடுவில் வந்து பண்ணி கொடுத்துருவாராமா. அதனால நம்ம ஃபேன்ஸுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக படத்தோட ரிலீஸ் அப்படின்றது பொங்கலுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துருக்கிறது படத்துலேருந்து ஒரு அஃபிஷியல் அப்டேட்காக தான். அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா படத்தில் ஃபர்ஸ்ட் சிங்கில் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம டிஎஸ்பி. இந்த படத்தில் பால் டப்பா அப்படின்றவர் தான் அந்த பாட்டு பாடியிருக்காராமா ஃபர்ஸ்ட் சிங்கில். அந்த பாட்டு காட் பிளஸ் you மாமே அப்படின்ற ஃபர்ஸ்ட் லைனில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தில் நேற்று ஒரு தெரிய லெவலான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்து முடிச்சிருக்காங்க. கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன் கேர்ள்ஸ் எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்து அது பயங்கரமாக ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க சோஷியல் மீடியாவில். ஃபைனலாக வந்து குட் பேட் அக்லி படத்துக்கு யார் யாரெல்லாம் மரணிங்கரா வெயிட் பண்ணிட்டுக்கிறீங்க அந்த அப்டேட்ஸ்க்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் கேம் பண்ணுறேன். Thank you friends.